Hello dear friends and dear enemies, நிறைய நாளுக்கு பிறகு உங்களை இந்த வீடியோவில் பார்க்குறது மிக மிக சந்தோஷம். இன்றைக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா திரும்பியும் மழை பெய்ய வலிக்குது. ஸோ இதால் நான் உங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கு. முதலாவது விஷயம் என்னென்னா, கலங்கி பாயுது இல்லை மழை பெய்யுதுன்னா வெளியில ரசிக்க போக வேண்டாம். இப்போ ரசிக்க போனாக்கள் நிறைய பேர் உயிர் நீத்திருக்கணும் இந்த டைம்ல. ஸோ மட்டக்களப்புலேருந்து வவுனியா சுற்றி பார்க்க வந்து இரண்டு ஜோடிகள் எல்லாம் அந்த மழையால் அடித்து செல்லப்பட்டு சடலங்களாக மீட்கப்பட்ட சம்பவம் எல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை மாதிரி நீங்க மழை பெய்யுதுண்டா வீட்டுக்கு இருங்க, வெளியில வெளிக்கிட்டு போறதால வந்து நீங்க ரசிக்க போறேன்னு போறீங்க, ஆனா அதான் உங்களுடைய கடைசி ரசிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்ப அதிகமாக இருக்குது. இப்ப பல்வேறுபட்ட தாக்கங்கள் நடக்குது. வடமாகாணத்துல மட்டுமில்லை, இலங்கை பூராகவும் மண் சரிவுகள் உட்பட பள்ளங்கள் ஏற்படுது, அதோட பல விபத்துகள் ஏற்படுது. அஹ் இப்ப வந்து அந்த மலைக்குள்ள சிக்கிட்டேன்னா கார்ல வந்து எலக்ட்ரிக் கனெக்ஷன் வந்து இல்லாம போய் ஃபுல்லா லொக் ஆகுது. ஸோ நீங்கள் எந்த வெஹிக்கிள இப்ப பைக்ல போனா மட்டும்தான் புதையுமா அப்படி அப்படியான்னு சொல்றது இல்லை. எந்த வெஹிக்கிள்ல நீங்கள் டிராவல் பண்ணாலும் அந்த வெஹிக்கிளால ஒரு ஆபத்து ஒன்று ஏற்பட்டு கொண்டிருக்குது. மறக்காம இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதோட நீங்க வீட்டை விட்டு வெளியில போக வேண்டாம். இந்த கஷ்டமான சூழ்நிலையில நீங்கள் எல்லாரும் உறுதுணையா இருந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணி ஒரு சேஃபான ஒரு ஸ்ரீலங்காவை திரும்பியும் நாங்கள் கொண்டு வரணும் புத்துணர்ச்சியா. ஸோ அதுக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணா தான் அது முடியும். ஸோ ஒரு இடமும் வெளிக்கில வேணா மழை பெஞ்சதுன்னா நீங்க வீட்டுக்கே இருங்க, அதால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப ஹாலிடேஸ் எல்லாம் விட்டுருக்கணும்னு நினைக்கிறேன். அரச ஊழியர்களுக்குமான விடுமுறைகளும் வழங்கப்படுது அரசாங்கத்தால. அதோட அந்த குடும்பத்தை விட்டு வேறொரு இடம் போய் வாரது அந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த மழை நேரங்கள்ல வச்சுக்கொள்ள வேண்டாம். இப்ப நீங்க அங்க போய் நெட்வொர்க் ஒண்ணும் இருக்காது, நீங்க என்ன நீங்க உண்டு அவையும் அவை நான் என்று நீங்கள் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் ஏற்படும் என்று நீங்க நினைக்க வேண்டாம். ஸோ இந்த டைம்ல சேஃபா இருங்க. மழை திரும்பியும் ஆரம்பிச்சுட்டு ஸோ இந்த முறை என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு தெரியல. திரும்பியும் ஒரு அனர்த்தம் ஒன்று ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிவித்திருக்கு. ஸோ சேஃபா இருங்க, அதான் உங்களுக்கு நல்லது, உங்களை சார்ந்தவர்களுக்கு நல்லது.